நெட்ஃப்ளிக்ஸில் இங்கிலீஷ் வெப்சீரிஸ் பார்க்குற பழக்கம் இருக்கா? அப்போ கண்டிப்பாக இந்த வெப்சீரிஸ் பார்த்துருப்பீங்க. இந்த வெப்சீரிஸோட ஃபேன்ஸ் உலகம் ஃபுல்லாக இருக்காங்க. அப்படி என்னடா பெரிய வெப்சீரிஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது The Walking Dead அப்படிங்கிற வெப்சீரிஸ் தான். இந்த வெப்சீரிஸ் ரெண்டாயிரத்தி பத்தில் தன்னுடைய முதல் சீசனை வெளியிட்டாங்க. அதுக்கப்புறமா பதிமூணு வருஷங்களா பதினோரு சீசன் வெளிவந்திருக்கு. இதன் மூலமாக கோடிக்கணக்கான மக்களை தன்னுடைய ரசிகர்களாக மாற்றிருக்காங்க. ஒருவேளை இது வரைக்கும் இந்த வெப்சீரிஸ் நீங்கள் பார்த்ததே இல்லைன்னா நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்கு, போய் பாருங்க. குழந்தைகளோட இந்த வெப்சீரிஸ் பார்க்க முடியாது, ஏன்னா அதிகமான வயலன்ஸ் இருக்கு. இல்லை, நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் இந்த வெப்சீரிஸ் பார்க்குற வெறித்தனமான ஃபேன்ஸுக்கு தான். ரிக் கிரைம்ஸுங்கிற ஆண்ட்ரூ லிங்கன், இவர் யாருங்கிறது இந்த வெப்சீரிஸ் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இவர் தான் இந்த வெப்சீரிஸோட சோல் ஹீரோ எல்லாமே. ஒருவேளை இந்த ஆக்டரு இவர் இந்தியாவில் பிறந்திருந்தா இவருக்காக கோயிலே கட்டியிருப்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருப்பாரு இந்த படத்தில். ஆனால் இந்த கேரக்டரை ஒன்பதாவது சீசன்லேயே தூக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு தெளிவாக சொல்லலை. அவர் காணாம போயிட்டாரு அப்படின்னு சொல்லி தான் அந்த கதையில முடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா அவர் வருவாருன்னு பார்த்தோம், ஆனால் அவர் வரவே இல்லை. அதுக்கப்புறம் சீசன் டென் லெவல்லாம் ரிலீஸ் ஆச்சு, அதுலேயே அவர் வரல. அதனால இதை பார்க்குற ஃபேன்ஸு ரொம்பவே கோவப்பட்டாங்க. அதனால வியூவர்ஸ் கவுண்ட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சது. சீசன் லெவனுக்கு அப்புறம் அடுத்த சீசன் இன்னும் ரிலீஸ் ஆகலை. ஆனால் ரிக் கிரைம்ஸுக்கு என்ன ஆச்சுங்கிற எந்த தகவலுமே இந்த வெப்சீரிஸ் முடிவில் இல்லை. இதுக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக தான் இப்போ புதுசாக ஒரு சீசன் வந்திருக்கு. அதுதான் the Walking Dead the one who live. இதில் தான் ரிக் கிரைம்ஸ் எங்கே போனாரு, அவருக்கு என்ன ஆச்சு, அவர் தன்னுடைய குடும்பத்தோட சேருவாரா அப்படிங்கிற மொத்த கதையும் சொல்ல போகிறாங்க. இந்த சீசனோட முதல் எபிசோடு ஆல்ரெடி பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதியே அமெரிக்காவில் ரிலீஸ் ஆயிடுச்சு. அங்கே இருக்கிற மக்கள் பார்த்துட்டு அதை கொண்டாடுறாங்க. நம்ம இந்தியாவில் அது டெலிகாஸ்ட் ஆகலை. இப்போ நெட்ஃப்ளிக்ஸ்லேயே அவைலபிள் இல்லை. ஒருவேளை நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு ஆறு டு ஒரு வருஷம் டைம் ஆகும். இதை வேற எங்கடா போய் பார்க்க முடியும்னு கேட்டிங்கன்னா டெலிகிராம் இல்லை ஒரு சில வெப்சைட் இருக்குது. அதை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். அங்கே போனீங்கன்னா அவைலபிளாக இருக்கும். இந்த வெப்சைட்ஸ் உங்களுக்கு பிடிக்குன்னா உடனே போய் பாருங்கள். இதை பார்க்குற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.